நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீங்கள் உத்தமனாய் இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருப்பார். நீங்க உத்தமனாய் இருந்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருப்பார். வேதத்தை பார்க்கும் பொழுது எத்தனையோ உத்தமர்களுக்கு கர்த்தர் கடைசி வரை துணையாய் இருந்திருக்கிறார். 2 நாளாகமம் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் திட மனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணை. மனதில் ரெண்டு மனது இருக்கு. ஒன்று திட மனது, இன்னொன்று ஆடிக்கொண்டிருக்கும் மனது. ஆங்கிலத்தில் சொன்னால் a wavering mind and a wavering heart. அந்த மனது நிரந்தரமாக இருக்கவே இருக்காது, அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பாருங்க, திடம் மனதாய் இருப்பார்கள். இந்த குருத்துவ மடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த குருத்துவ மடம் பயின்று முடிக்கிறவர் அப்படியே பயசா இருப்பாங்க. அவங்க குருத்துவ பட்டம் பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வருஷம் சர்வீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையே மாறிவிடும். அவர்களை பற்றி கேள்விப்படும் பொழுது சிறிது கடினமாக கூட இருக்கும். ஏன்னா முதல்ல ஏன் அப்படி இருந்தாங்க, ரொம்ப பயசா பக்தியா இருந்தாங்கன்னா வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் குரு ஆன பிறகு வெளியே அனுப்ப மாட்டாங்க இல்லையா? அதனால அவர்கள் திடமனதாக இருப்பார்களாம் அந்த குருமடத்தில். அதே போல் இந்த தியாலஜி ஃபிலாசபி படிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செராம்பூர் யூனிவர்சிட்டி, இந்த யூனிவர்சிட்டியிலெல்லாம் ரொம்ப பயசாக இருப்பாங்க. ஏன்னா அந்த இன்டர்னல் மார்க்ஸ் அப்படியே வேணும். இன்டர்னல் மார்க்ஸ் இல்லைன்னா ஃபெயில் ஆகிடுவாங்க. அதனால் அந்த செராம்பூர் யூனிவர்சிட்டியில் BTh, MTh, doctor of divinity இதெல்லாம் படிக்கும் பொழுது அப்படியே ரொம்ப பயபக்தியாக பார்க்கும்போது ஐயா சோத்திரையா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரின்ஸிபலை பார்த்தா, ப்ரொஃபஸரை பார்த்தா ஐயா சோத்திரையா, நீங்கள் தான் ஐயா எனக்கு எல்லாம், எனக்கு வாழ்க்கையை வெளிச்சம் காட்டிய தெய்வமையா நீங்கள் அப்படிலாம் பேசுவாங்க. எதுக்கு? இன்டர்னல் மார்க்குக்கு. அந்த இன்டர்னல் மார்க்குக்கு இவ்வளவு ஊழ கும்பிடு நம்ம போடுறோமே, எக்ஸ்டர்னல்ல ஒரு மார்க்கு கொடுக்க ஒரு தெய்வம் இருக்கிறார். ஜீவ புத்தகம் இருக்கிறது, ஞாபக புத்தகம் இருக்கிறது. நாம் உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா?
நினைத்தால் 2 நாளாகமம் 18:11 நினைவு கூர்ந்துங்க. நீங்கள் திடமனமாயிருந்து, திட மனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்க. சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், துன்பங்கள் வரும். திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த போப் எலெக்ஷனை கூட நான் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தேன். நிறைய பேர் அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு சொல்லி உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ஒருவர் போப்பாய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை சரிதத்தை சற்று புரட்டி பார்த்த பொழுது ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏழைகளுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய மொத்த ஜீவனையும் 68 ஆண்டு காலம், இப்போ 69 வயது அவருக்கு, 68 ஆண்டு காலம் அவர் இயேசுவுக்காய் பணி செய்திருக்கிறார். அவர் கணித மேதை. அவருக்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் சட்டம் படிக்க வாய்ப்பு கிடைத்த பொழுது, எனக்கு சட்டம் வேண்டாம், இயேசுவை முழுமையாய் தெரிந்து கொள்ள நான் இயேசுவை படிக்க போகிறேன் என்று சொல்லி அவர் இறையியல் படிப்புக்கு சேர்ந்தார். இப்படிதான் 2 நாளாகமம் 20:1 யோசபாத் என்று ஒரு நல்ல மனிதர் ராஜா இருந்தார். அந்த யோசபாத் ராஜாவுக்கு எதிராக யுத்தம் பண்ண 3 நாடுகளை சேர்ந்த 3 மக்கள் ஒன்று கூடினார்கள். அவர்கள் அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தவர். இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பராக்கிரமசாலியா இருப்பாங்க. இவங்க 3 பேரையும் பார்க்கும்போது யோசபாத் ராஜா ஒண்ணுமே இல்லை. ஆனால் யோசபாத் ராஜாக்கு ஒன்னே ஒன்று இருந்தது, அது இயேசுவின் திருவுருவம் அவர் இதயத்திலே இருந்தது. இயேசுவின் வசனம் அவர் இதயத்திலே இருந்தது. அந்த இயேசுவான கர்த்தரின் வசனம் அவர் உள்ளத்திலே இதயத்திலே இருந்த காரணத்தினாலே அவர் என்ன செய்தார் தெரியுமா? உத்தமனாய் இருக்கிற மனிதர் அவர் என்ன செய்தார் என்றால், அதே 2 நாளாகமம் 20:3 சொல்லுகிறது, யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒரு மனப்பட்டு ஒரு முகப்பட்டு உபவாசத்தை கூறுவித்தார். நாம பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, இந்த காரியத்திற்காக நான் உபவாசம் இருக்கிறேன். நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து பாருங்கள், நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். நீங்கள் உபவாசம் இருந்து பிரார்த்தனை செய்து பாருங்கள், அந்த காரியம் பிரதிபலிக்கும். நீங்கள் உபவாசம் இருந்து தேவனை வழிபட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஜொலிப்பீர்கள். இந்த யோசபாத் என்ன பண்ணாரு?
எல்லோரையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஒருமுகப்படுங்க, எல்லாம் ஒரே முகமா, ஒரே ஒரு எல்லையை நோக்கி, ஒரே ஒரு கருத்தை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்று உபவாசத்தை கூறுவித்தார். அதே 4ஆம் வசனம், அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். போர் வீரர்களை தேடவில்லை, படைகளை தேடவில்லை, பராக்கிரமத்தை தேடவில்லை, அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். கர்த்தரை தேட வந்த காரணத்தினாலே கர்த்தர் கண்களில் அவர்களுக்கு கிருபை கிடைத்தது. யோசபாத் ஒரு ராஜா, அவனை எதிர்த்து 3 படைகள் வருகிறது, மூன்றும் பலமான படைகள். இவர்கிட்ட இருக்கிறது இயேசுவின் வசனங்கள், இயேசுவின் வேத புத்தகங்கள். அவர் சொல்லுகிறார், 6ஆம் வசனம் 2 நாளாகமம் 20:6, கர்த்தாவே பரலோகத்தில் இருக்கிறீர் அல்லவா, தேவன் ஒருவரும் உம்மை எதிர்த்து நிற்க கூடாதே. அவர் தன்னை தேவனை உள் அடக்கி கொண்ட காரணத்தினாலே, கர்த்தாவே நான் பூமியில இருக்கேன், நீங்க பரலோகத்தில் இருக்கீங்க, இருப்பினும் ஒருவனும் உம்மை எதிர்த்து நிற்க கூடாது அல்லவா. அவருடைய நம்பிக்கை எப்படி இருக்குது பாருங்க. இன்று நீங்களும் நானும் அவ்வாறு சொல்ல முடியுமா? உங்கள் துன்ப காலத்திலே, உங்கள் கஷ்ட காலத்திலே, உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை ஒதுக்கும் பொழுது, உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை நொறுக்கும் பொழுது, உங்களை வேதனைப்படுத்தும் பொழுது, உங்களை துக்கப்படுத்தும் பொழுது, உங்கள் மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் உங்களை துக்கப்படுத்தும் பொழுது நீங்க சொல்ல முடியுமா, கர்த்தாவே நீங்க பரலோகத்தில் இருக்கீங்க, என்கிட்ட இருக்கீங்க, யார் என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா? நான் சொல்லுவேனா? சொல்லவே முடியாது. அதே 2 நாளாகமம் 20:22 என்ன சொல்றாங்கன்னா, இந்த மக்கள் எல்லோரும் ஒருமுகப்பட்டு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், எங்க ராஜா யோசபாத்துக்கிட்ட இருக்கார், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புறோம்னு சொல்லி உபவாசத்தோடு ஜெபித்த மக்கள் கர்த்தரை பாடி துதிக்க தொடங்கின பொழுது, அவங்க கர்த்தரை நோக்கி, நன்றாக கவனிங்க, பாடி துதிக்க தொடங்கின பொழுது அவங்க உபவாசம் இருந்தார்கள், கர்த்தரை நோக்கி பாடினார்கள், கர்த்தரை நோக்கி துதித்தார்கள். இந்த 3 படைகளுக்கு எதிராக இவர்களின் முப்படை பாடுவது, துதிப்பது, உபவாசம் செய்வது தேவனுக்கு பிரியமாயிருந்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மோனிய புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசவர் எல்லாவரையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா, ஒருத்தருக்கு எதிராக இன்னொருத்தர், இன்னொருத்தருக்கு எதிராக இன்னொருத்தர் என்று அந்த மூன்று பெரிய படைகளுக்குள்ளே கலகம் மூட்டி விட்டார். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக வெட்டி சாய்த்து கொண்டார்கள். என்ன சொல்றார் அடுத்து? ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழ பண்ணினதால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். யோசபாத்தின் ஜெபம் பாருங்க, பரலோகத்திலிருந்து கத்தியை கொண்டு வந்து இவர்களை எதிர்த்த எதிரிகள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொள்ள செய்தார். யோசபாத்தும் யோசபாத்தினோடு இருந்த ஸ்துதி வீரர்கள், ஜெப வீரர்கள், உபவாச வீரர்கள் எல்லோரும் அப்படியே தைரியமாக நிற்கிறாங்க. அவங்க எதிரிகள் வெட்டுண்டு கீழே விழுவதை பார்க்கிறார்கள். நீங்களும் நானும் கூட இயேசுவை பார்த்து ஜெபித்து, இயேசுவை பார்த்து சுதித்து, இயேசுவை பார்த்து பாடி, இயேசுவின் வசனங்களை தியானித்து, இயேசுவோடு ஒருமுகப்பட்டு இருப்போமே ஆனால் உங்கள் எதிரிகள், என் எதிரிகள் நம் கண் முன்னாலே வெட்டுண்டு சாவார்கள். நீங்க ஜெயிப்பீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பயப்படுவீங்க, துன்பப்படுவீங்க, எல்லாரையும் கூப்பிடுவீங்க, எனக்கு உதவிக்கு வாங்க. யாரும் வரமாட்டாங்க. ஒரு சிலர் வருவாங்க. அதுதான் வேதம் சொல்லுகிறது, எங்கே இருவர் அல்லது மூவர் என் நாமத்தை நிமித்தம் ஒருமித்து ஜெபம் செய்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். உங்களுக்கு பெரிய பெரிய படை வந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களை எதிர்க்க வந்தாலும் பரவாயில்லை, நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவரை நம்பி யுத்தம் செய்யுங்கள். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். உங்கள் எல்லா பிரச்சனைகளிலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு புரிந்து உதவி புரிந்து உங்களை ஜெயிக்க வைப்பார். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் தியானித்து பாருங்கள். தியானிக்கிறதுனா யோசபாத் போல தியானிக்கணும். யோசபாத் ராஜாவின் மக்களை போல தியானிக்கணும். உபவாசம் இருந்து பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு உபவாசம் இருங்க. உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு பாடி துதியுங்க. உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.